அக்கா சாயங்காலம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். உனக்கு மட்டும் வணக்கம், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம், மாலை வணக்கம்.
எங்க கிளம்பியாச்சு?
இப்ப ஒரு ஃபேன் வாங்க போலாம். ஃபேன் வாங்க போறோம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதுக்குன்னு
கேட்கலையே, கேட்கலையே, யாரும் கேட்கலையே.
நீ கேப்ப இல்ல, எல்லாத்துக்குமே அதாவது பொதுவாக நானே சொல்லிடுறேன்.
சரி, எதுக்கு?
நீங்க ஒரு ஃபேன் வாங்க போறோம். எதுக்கு நீங்க கேட்டீங்கன்னா, அங்க நம்ம வீட்டுக்கிட்ட புது வீட்டுக்கிட்ட வந்து எதுக்கு ஸ்ரீ மாரியம்மன் கோயில் இருக்குது, உங்களுக்கே தெரியும். நம்ம கோயிலுக்கு நான் போவேன். அது வந்து ஒரு நான் வேண்டுதல் போன வருஷம் வச்சிருந்தேன், அது எனக்கு நிறைவேறிடுச்சு. அது வருஷம் ஆயாக்கு வந்துட்டு ஃபேன் வாங்கி வைக்கிறேன்னு கும்பிட்டுக்கிட்டேன். அது வந்து இன்னைக்கு நோம்பி. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. நான் சொல்றது வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வந்து பூச்சா தீர்த்த குடம் எடுத்து நாளைக்கு பொங்க வைக்கிறது. சரி, ஒரு ஃபேன் வாங்கி வச்சுலான்னு அதுதான் நானும் தம்பி ஃபேன் வாங்கணும் போறோம். ஆயாவுக்கு வேக்காடு எழுதாம வெய்ய காலத்துக்கு.
அதுக்கு ஏசி வாங்கி கொடுக்க வேண்டியதானே ஆயாவுக்கு?
ஆயாவுக்கு அடுத்து இன்னும் எனக்கு நிறைய நிறைவேற்றிட்டோம். ஆயாவுக்கு நல்லா நான் நினைக்கிறத நிறைவேற்றிட்டோம். ஆயாவுக்கு அடுத்தது ஏசி தான். ஆயா ஜிலு ஜிலு ஜிலுன்னு குளிருதுமான்னு வந்து யார்கிட்ட சொல்லணும்.
ஓகே
அந்த அளவுக்கு நான் ஏசி வாங்கி தருவேன்.
ஓகே,
அந்த அளவுக்கு என் மனசை குளிர்ச்சுன்னா ஆயாவுக்கு ஏசி தான். இப்ப வந்து ஃபேனு வேக்காடு, ஆயாவுக்கு வேக்காடு வந்து ஃபேன் வாங்கி தரேன் நானு.
சரிம்மா, சரி போலாமா?
போலாங்கண்ணே.
இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. சாமிக்கே சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
சாமி இல்ல,
சாமிக்கே சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
அவ சாமி இல்ல, எங்க அம்மா.
ஓ அப்படி.
எங்க அம்மா எங்க அம்மா வந்து ஒவ்வொரு நாள் எனக்கு நிறைவேற்றுற அப்படி. அதான் எங்க அம்மா எனக்கு சந்தோஷப்படா, நான் எங்க அம்மாவுக்கு சந்தோஷப்படுத்துறேன்.
சரி, அப்ப போயிட்டு அங்க தெரிஞ்ச ஃபேன் கடை ஒன்று இருக்கு, போய் ஃபேன் வாங்கிட்டு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு வரலாம் வாங்க.
வாங்கிக்கிறேன். 4 பேரும் ஒரு தேங்காய் பழம் பூத்தி கொடுத்து ஃபேன் வச்சுட்டு வந்துடுறேன்.
பாருங்க, ஆயாவை குழுவிக்க போறேன்னு சொல்லுச்சு, ஆயா ஒன்னா குழுவிச்சிருச்சு.
அதான் நடக்குது. ஹலோ கண்ணு,
இங்க பாருங்க, மழை பயங்கர மழை பெய்யுது. மதியானத்துல இருந்து மழை. உண்மையாலுமே செம்ம ஹாப்பி. வெயில் காலத்துல வந்து இந்த மாதிரி மழை பெய்யுங்கிறது ரொம்ப சந்தோஷம். என் அம்மா பாருங்க, பூச்சி இருக்குன்னு சொல்லி பாதி மரத்தை வந்து உடச்சு விட்டுருச்சு. இந்த மாதிரி மழை பெஞ்சதுனால ஆட்டோமேட்டிக்கா இருக்கிற பூச்சி தொல்லை எல்லாமே போயிரும். என்ன அது பாக்கெட்டு
நீ ஊருக்கு போன வாட்டியே நான் உனக்கு ஒரு சர்வீஸ் தான் வாங்கி வச்சேன். என்னன்னு கண்டுபிடிப்பாங்க
தெரியலையே, என்ன அது மின்னுது கவரே?
சொல்ல மாட்டேனே,
சொல்லுமா, என்னன்னு சொல்லுமா.
நீயே கண்டுபிடி.
ஏதோ ஏதோ குழு கொடு, குழு.
காலுக்கு வலுவா இருக்கிறது என்ன?
காலுக்கு வலுவா இருக்கிறது ஷூவு, செருப்பு.
செருப்பா? முட்டிக்கு வலுவா இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னமோ சாப்பிட்டா முட்டி வலுவா இருக்கும், அது சாப்பிட்டதுதான்.
தெரியாது.
தெரியாதா?
ஆட்டுக்காலு தானே தெரியுது, கவரை பார்த்தாலே தெரியுது.
ஆட்டுக்கால்.
நீ பில்டப் கொடுக்குறியே.
ஆட்டுக்கால் கிட்ட 2 ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்தேன். சரி, குழம்பு வைக்கிற மனசு இல்லை. சரி, நீ ஊருக்கு வந்தியா, வந்தாடி வச்சா எல்லாரும் சாப்பிடலான்ட்டு. மொத்தம் இது 4 8 கால் இருக்குது.
Okay okay
உனக்கு 4 காலு, எனக்கு 2 கால், அப்பாவுக்கு 2 கால்.
ஓகே. எப்படி நாளைக்கு சமைக்கிறதா?
அதுக்கோசரம் என்னதாங்க நாளைக்கு சமைச்சுக்கிறேன்.
நாளைக்கு சமைக்கிறதா?
காத்தாடி சமைச்சா 2 நேரம் தின்னுக்கலாம்.
ஓகே, சரிம்மா.
இன்னைக்கு அப்படியே சூப்பு நைட்டு போட்டு காத்தாடி சமைச்சுக்கிறேன்.
1 hour later.
மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் ஃபேன் வாங்க போகலான்னு பள்ளிப்பாளையத்துலேயே தெரிஞ்ச ஒரு கடை இருந்துச்சு. அங்கே ஃபேன் வாங்க தான் போயிருந்தோம். நிறைய பிராண்ட் பார்த்துருந்தோம். ஓரியன்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால ஓரியன்ட்டே பார்த்தோம். நல்லா ரேட்டுமே கம்மி பண்ணி கொடுத்தாங்க. ரெகுலராக நம்ம போகிறதுனால நம்ம ரேட்டு அம்மா உங்களுக்கே தெரியும், அடித்து பேசி கம்மி பண்ணி வாங்கிட்டாங்க. ஓரியன்ட் ஃபேன் நல்லா இருக்குமா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஓரியண்டல் ஃபேன் தான் வாங்கியிருக்கோம்.
ஸ்டிக்கர்லாம் இங்க இருக்காது, அங்கதான்.
ஸ்டிக்கர் அங்கே தான் ஒட்டமத்தை தான் போகணும்.
அது நாளைக்கு வாங்கிட்டு வரியா நீ?
இப்போ போய் ஒட்டிக்கணும், வாங்கிட்டுலாம் வர முடியாது.
ஒட்டி தர்றதா?
ஃபேனெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ எங்கே வந்திருக்கோம்?
பேர் போடுறதுக்குன்னு, பேர் போடுற கடைக்கு. நம்ம வைக்கிற கொடுக்குற ஃபேனுக்கே நம்ம பேர் போட்டு கொடுத்தோமோ ஞாபகர்த்தமா இருக்கும். எப்பயும் அழியாத ஒரு ஞாபகர்த்தம். அதான் சரி பேர் அடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு பேர் அடிக்கிற கடைக்கு வந்திருக்கோம். நம்ம புது வீடு பாரு ரோட்லயே தான்.
ஓகே, ஆமாம், கரெக்டாக ஒட்டமத்தையிலே இருக்குது.
ஒட்டமாத்தையிலே கடை இருக்குது.
ஸோ வாங்கின ஃபேனுக்கு வந்து பேர் அடித்து கொடுத்துட்டோம்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஞாபகார்த்தமாக இருக்கும்ல.
நம்ம பாப்பாலாம் வந்தா ஓ இது வச்சிங்களா அப்படின்னு ஒரு காலத்துக்கு கேட்கணும். நம்ம வீட்டு வாரிசு குட்டீஸ்கெல்லாம் வந்து பெருசாகி கேட்க போறாங்க. அந்த மாதிரி இந்த
ஸோ இந்த பேர் தான் வந்து நம்ம ஒட்ட போகிறோம். அம்மா வந்து பேர் எழுத போனோடனே பெயிண்டில் தான் எழுதுவாங்க அப்படின்னு நினச்சி வந்தாங்க. கடைசியில் வந்து ஸ்டிக்கர்னு ஸ்டிக்கரா அது நல்லா இருக்குமா, வந்துடாதா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்டிக்கர் கடைக்காரங்க வந்து ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுத்தோன்னே என்ன பெயிண்டில் எழுதுகிற மாதிரி அப்படியே இருக்குன்னு அம்மாவுக்கு செம ஷாக்கு. பேர் வந்து அம்மா கைப்பக்குவம் குடும்பத்தினர் அப்படிங்கிறது தான் நாங்கள் பேராக வச்சோம். எவ்வளவோ பேர் வச்சாலுமே நம்மளோட அடையாளங்கிறது அம்மா கைப்பக்குவம் தான். ஸோ அதனால் வந்து ஃபேனுக்குமே அம்மா கைப்பக்குவம்னு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து புதன்கிழமை வந்து இதை கோயிலுக்கு கொண்டு போய் டொனேஷனாக கொடுத்துருவோம்.
மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் பெயிண்ட்ல வரைவாங்க, அது வந்து இப்ப வந்து இப்படி பண்ணிருக்காங்க. வந்து பெயிண்ட்ல போட்ட மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
ஸோ இங்கே பாருங்க, நம்ம பேர் எழுதியாச்சு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ரொம்ப கொடுமை இது தெரியாத எப்படியே.
The next day.
Guys good morning. எப்பயுமே ஒரு 7 மணி 8 மணி, சாரி ஒரு 6 மணி 6:30 மணிக்கு அங்கே போயிடுவேன். இப்போ வீட்டுக்கு 5 கிலோமீட்டர் போனதுனால 7:30 மணி ஆயிடுச்சு. அவசர அவசரமாக வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு அம்மா என்ன சமைக்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. மம்மி என்ன பண்ணிட்டு இருக்க?
டீ வச்சிருக்கீங்க?
டீயா?
டீ வண்டியா?
அம்மா அம்மா சமையல் இன்னைக்கு?
இது சமையல் நம்ம வீட்டுல ஆட்டுக்கால் குழம்பு தானே.
ஆட்டுக்கால்.
ஆட்டுக்கால் பாயா வாயா சாப்பிடலாம்.
அதான் ஆல்ரெடி ஆட்டுக்கால் குழம்பு போட்டாச்சுல.
போட்டாச்சு. நான் எப்பயும் தட்டைப்பயிறு கருப்பு பீன்ஸ் போட்டு தான் குழம்பு வைப்பேன். நீங்கள் கருப்பு பீன்ஸ்லாம் போடல, சும்மாவே நீங்கள் ரெண்டாட்டு கால் எடுத்துருக்கேன், நிறையா இருக்குது. அதான் சும்மா ரெண்டு கத்திரிக்காய் பூனத்தில் கத்திரிக்காய் வாங்கி வந்துருக்கேன். எப்போ மாதிரி புளி குழம்பாட்டம் கத்திரிக்காய் எடுத்து போட்டு புளி ஊற்றி கொஞ்சம் மசாலா அரைச்சி ஊற்றி அப்படி இன்றைக்கி வைக்கலாம்னு ஐடியா. இன்றைக்கி அப்படி தான் செய்ய போகிறேன். அரிசி களைஞ்சி ஒரு அடுப்பில் வச்சுட்டு காலைல நேற்றே வேவிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். காய் எடுத்து போட்டு அப்படியே குழம்பு வைக்கிறதா தான் செய்யறது உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இவ்வளோ உப்புமா இருக்கு.
பாருங்க, நைட்டு ரெண்டு ஆளுக்கு தான் செஞ்சேன், அதே ஒரு ஆளுக்கு மிச்சமாயிடுச்சு. ஓ, எப்படி ஒரு ஆளுக்கு எப்பயுமே மிச்சம் ஆகிட்டே தான் இருக்குது. நேற்று காக்கா சோறாக்கினேன், அது கொஞ்சம் மீதி ஆகி போச்சு. வீட்டில் பழசு இருந்தே இருக்குது, குழம்பு இருக்குது, அது இது இருக்குது, எடுத்து எடுத்து ஊற்றிக்கிட்டே தான் கிடப்பேன். அப்படியே வச்சுட்டே இருக்க. பழைய சோறு தான் அப்பா மத்தியானம் குடிச்சிக்கிறாரு, அதெல்லாம் எடுத்து கீழே ஊற்ற மாட்டேன், அது இருந்துட்டு போகுது. சரி ஓகே, நான் கொஞ்சம் வெங்காயம் வதக்கி வெங்காயம் தக்காளி அப்படியே குழம்பு வைக்கிறேன். வணக்கிறேங்கண்ணே.
எவ்வளோ வெங்காயமா வேணும்?
100 கிராம் வெங்காயம் போட்டுக்கோங்கண்ணே. ஒரு கை வெங்காயம்,
ஃபர்ஸ்ட் இதை வணக்கணும்.
ஆமாம், ஒரு கை வெங்காயம், 2 தக்காளி, ஒரு கட்டி பூண்டு எல்லாம் போட போடணும். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் இப்படி வணக்கிறதுக்கு. ஓகே, கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படியே கோம்பாக கட் நாலாக கட் பண்ணிக்கிட்டேன். கோம்பெல்லாம் எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணிக்கிட்டேன். பூண்டு ஒரு கட்டி அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா இப்போ வணக்கிக்கலாம். நல்லா செவக்காக வணக்கி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நல்லா வணங்கிட்டுக்கோ. வணக்கிறதுக்குள்ள கத்திரிக்காய் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணால் கத்திரிக்காய் எடுத்து வச்சுட்டா டக்குன்னு எடுத்து காய் எடுத்து போட்டு குழம்பு வச்சுக்கலாம். ஏன் டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. பல பழம் செஞ்சுட்டு வேலைக்கு ஓடணும் நான்.
சூப் ரெடியாம்மா?
ரெடி பண்ணு.
ஓ, நேற்று ரெடி பண்ணிட்டியா?
பால் சூப்பராக இருந்துச்சு. நைட்டே ரெடி பண்ணிட்டு நானும் அப்பா ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு 2 கால் எடுத்து சாப்பிட்டேன். சூப்பராக வந்துருக்குது, நல்லா இருந்தது.
ஓகே. ஏன் போய் குக்கரில் தானே செய்வேன், குண்டானில் மாத்திர?
சரி, குள்ளா வச்சுக்கலாம், அப்படியே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு
சூப்பே இவ்வளோ இருக்கு.
இருக்குதுங்கண்ணே. கொஞ்சம் சூடாகட்டும், நான் குடிக்க ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிக்கலாம். இந்த தண்ணிலேயே காய் எப்படியா எடுத்து போட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
தண்ணி சூடு ஏட்டுவோம், ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு அப்படியே காய் எடுத்து போனால் காயை பறுத்துக்கிறாங்க.
எங்க ஊர் சைடில் நம்ம போடுறோம்ல புளி ஊற்றி இதெல்லாம் பருப்பெல்லாம் போட்டு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்ன கால் குழம்புல போய் புளி ஊத்துறீங்க, கத்திரிக்காய் போடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் வந்துச்சு.
ஆமாம் கண்ணே, ஆமாம்.
ஆக்சுவலா வந்து எங்க ஊர் சைடு வந்து இதுதான் மெத்தடு, இந்த மாதிரி தான் செய்வாங்க.
நீங்கள் கேட்பீங்க, ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஆட்டுக்கறிக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கிறோம், கோழிக்கறிக்கு செய்கிறோம், நல்லா இந்த மாதிரியே தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். கத்திரிக்காய் போட்டு செய்கிறோமா? செய்யறதில்ல. அதான் இதில் கத்திரிக்காய் போட்டு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நாங்கள் இப்படி தான் செய்வோம். இந்த சைடு எல்லாமே கொஞ்சம் முக்கால்வாசி பேர் இப்படி தான் நாங்கள் செய்வோம். இந்த மாதிரி காய் எடுத்து போட்டு தான் செய்வோம். நல்லா இருக்குது. எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க, எங்கள் அக்கா எல்லாருமே, எங்கள் அண்ணிங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். அதே மாதிரி நானும் அதே மாதிரி செய்கிறேன். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒன்றும் நல்லா இல்லைலாம் போகாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அது பாருங்க, பூனத்தலை கத்திரிக்காய் தான் வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ 5 ரூபா.
என்ன பச்சை கலர்ல இருக்க கத்திரிக்காய்?
அத்தான் இது பேர் பூனத்தலை கத்திரிக்காய்.
ஏன் பூனை தலை மாதிரியே இல்லை?
இல்லை கலர் இருக்குல்ல, வரி வரியா, இது நல்லா இருக்கு. பேர் இப்படி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சுட்டு பெஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.
ம்.
சுட்டு பெய்யறது இந்த மாதிரி கால் குழம்புக்கு அவரட்டு குழம்புலாம் வச்சோம்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதுதான் இந்த காய் கிடச்சது வேணுமே உடனே கால் போட்டு வைக்கலாம்னு நினப்பு வந்துச்சு எனக்கு.
வேற ஒன்றும் கிடையாது, இதுதான். 3 காய் அறுத்து போட்டாவே நிறையா சேரும் நமக்கு. இந்த 2 காய் ஒரு நாளைக்கு சுட்டு பேஞ்சுக்குவோம்.
இது வந்து 3 காய் அரியறேம்மா.
இந்த 3 காய் எடுக்கலாங்களா, அதே நிறையா போகும். ஏன்னா கால் நிறைய இருக்குல்ல, அதில் காய் கம்மியாக போட்டுக்கலாம். நார்மலான காய் வேணும்னா சின்னதுலேயே ஒன்று முத்தி இருக்கும். இது பாருங்க, பெரிய காய் தான், பிஞ்சு காயாக இருக்குது. இது நம்ம அறுத்து போட்டோம்னா சீக்கிரட்டி கொல கொல கொலன்னு வெந்துடுவோம்.
ம். ஓகே. தனியாக ஒரு குண்டானில் மாற்றிட்டு இருக்க.
இல்லை எனக்கு கொஞ்சம் சூப் எடுத்து வச்சேன்.
வாசனை மணக்குது.
சூப்பு குடிக்க ஆளுக்கு காசு. இது பாருங்க, 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் ஒரு 1/4 கிலோ வெங்காயம் உளிச்சேன். அதில் ஒரு 100 கிராம், இது ஒரு 150 கிராமு ரெடியாக அதை வதக்கி எடுத்துச்சுன்னா இதை அப்படியே பச்சையை போட்டுக்கலாம். அப்படியே இந்த காலையும் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து 1/4 கிலோ இருக்குது. இந்த 3 கத்திரிக்காய் சேர்ந்து 1/4 கிலோ வரும். அப்படியே பிஞ்சு கத்திரிக்காய் இதே இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காலில் நல்லா வெந்துருச்சு. முழுசு இன்னும் வேக விட்டோம்னா நல்லா கரைஞ்சி போயிடும் காலெல்லாம். அதுக்கோசரம் தான் அப்படியே வேக வச்சு உப்பு மறுபடியும் எல்லாம் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் கண்ணு. நேற்று காலுக்கு கொஞ்சம் போட்டேன், இப்போ கொஞ்சம் உப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு கரண்டி. ஏன்னா இது கரண்டிட்டு தான் சொல்லணும்.
தேவையான அளவு. ம்.
தேவையான உப்பு. கொத்தமல்லி தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கொத்தமல்லி தூள் நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தான். இது போட்டோம்னா நம்ம பொட்டுக்களை போட வேண்டியதில்லை. அதாவது இது ஒரு 3 ஸ்பூனு. குழம்பு இது வந்து நல்லா கெட்டியாக கொடுக்கும் நமக்கு. மிளகாத்தூள் மிளகா ஒரு ஸ்பூனு. இவ்வளோதாங்க போதுங்க.
போதுமா ஒரு ஸ்பூனு?
எனக்கு காரம் வரைக்கும் நீ சொன்னாவே எனக்கு டவுட்டாக இருக்குது.
ஓகே. ஏன் நான் கேட்குறேன் போதுமானு. போதும்னா போதும், அவ்வளோதான்.
போதுங்க இல்லையா? போதும் போதும். ஏன்னா கொத்தமல்லிலையும் கொஞ்சோண்டு மிளகா போட்டு தான் அரைச்சிருக்கிறேன்னு, அதெல்லாம் காரம் போதும்.
ம்.
இப்படி பற்றலாம் பிரச்சனையே இல்லை. அப்புறம் போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி வாயில் வச்சு பார்ப்போம்ல, அப்போ போட்டுக்குவோம். சரி, இது அப்படியே வேகட்டும். கொஞ்ச நேரம் தேங்காய் அரைச்சிக்கிறேன். இது கொஞ்சம் புளி ஊற வச்சுக்குவோம். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி இதையும் ஊற வச்சுக்கிறேன். கண்ணே தேங்காய் வந்து ஒரு காமெடி தேங்காய் கட் பண்ணிட்டுங்கண்ணே.
ஓகே.
கொஞ்சோண்டு பட்டைக்கிராம்பு போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சோண்டு.
ம்.
எங்கள் பட்டை ஒண்டிக்கிச்சு. பட்டை ஒரு பீஸு 2 கிராமு. ஒரு 5-6 பொட்டுக்கள் போட்டுக்கலாம்.
அவ்வளோதானே?
சூடு கடலை ஒரு 25 கிராமு. இவ்வளோதான். இப்போ நம்ம இதை வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதக்கி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் இதெல்லாம் எல்லாம் அரைச்சி ஒட்டுக்கா ஊற்றி புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டா குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி அரைச்சி வச்சுக்கிறேன். இதையும் போடல, வெங்காயம் தக்காளியே இதையும் போட்டு அரைச்சிக்கிறேன். தேங்காய் மஞ்சிருச்சு, இதையும் போட்டுக்கலாம்.
இப்போ எப்பயும் இப்படி போட மாட்டேல?
இது போட மாட்டேங்கண்ணே, பச்சையாக தான் அப்படியே அதுலேயே போட்டுக்குவேன்.
ம்.
சரி, நம்ம இப்படி அரைச்சி ஊற்றி வைக்கலாம். ஒரு நாளைக்கு கறி குழம்பா இருக்குன்னா அதில் இப்படி செய்கிறேன். புளி நல்லா சுடு தண்ணி போட்டு நல்லா முறுக்கிச்சு. இதையும் இப்போ கரைச்சிக்கிறேன். சுடுது வாகனம் கொஞ்ச நேரம் வெளியே சுடுதுங்கண்ணே. எனக்கு காய் நல்லா வெந்துருச்சுங்கண்ணு. காய் பார்த்தும் போதே தெரியுது பாரு, காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த புளியும் ஊற்றிக்கலாம்.
ம்.
புளி கரைச்சி வச்சுருக்கேன். சுண்டு மாட்டேங்குதே. இது கொஞ்சம் மொண்டுக்கலாம் மொண்டுக்கலாம்.
எப்படி அப்படியே
இப்போ புளி கூட காட்டின புளி கரைச்சிட்டு இருக்கிறேன். இதையும் நான் இதில் சேர்த்திக்கிறேன். புளி ஊற்றிக்கலாம். நான் அரைச்சி வச்ச தேங்காய் இதையும் அப்படியே ஊற்றிக்கிறேன்.
அவ்வளவுதான். அது கொதிச்சா குழம்பு தயாராமா?
குழம்பு ரெடிக்கணே. குழம்பு 3 நேரத்துக்கு வர மாட்டேங்குதே. நிறைய மீதி கொஞ்சம் மீதி இந்த புளியை கரைச்சி இதுலேயே நல்லா நல்லா ஜாரெல்லாம் கழுவி ஊற்றிக்கிறேன். இவ்வளோதான் குழம்பு. நல்லா உப்பு காரம் டேஸ்ட் மாதிரி மூடி வச்சு ஒரு கொதி விட்டு குழம்பு ரெடி. வாங்க, நம்ம வீட்டில் இன்னைக்கு கால் குழம்பு, சுவையான கால் குழம்பு சாப்பிட்டு போகலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. திரும்ப சூப்பராக இருக்கு.
சூடா இருக்குமா?
எப்படி இருக்கு? புளிப்பு நல்லா இருக்குல்ல?
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அருமையா
நார்மலா ஆட்டுக்கால் பாயாலாம் நீங்க சாப்பிட்டுருப்பீங்க. இது வந்து எங்க ஊர் ஸ்பெஷல். செம்மையா இருக்கு.
புளி எல்லாமே ஊற்றியாச்சு. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தால் குழம்பு ரெடி. நல்லா தொட்டிக்குள்ள பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் கழுவி வச்சுக்கிறேன். நான் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூன் பண்ணி தாளிச்சு ஊற்றிக்கிறேன். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு, அதான் அடுப்பு அமைச்சிட்டு நான் கருவேப்பிலை ஒரு கொத்து. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் பாருங்க, சுவையான கால் குழம்பு ரெடி. அவ்வளோதான், டேஸ்ட்டே டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, கால் ஃபுல்லாக காலாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாட்டு கால் எடுத்துருக்குறேன், அதனால கால் நிறையாவே இருக்கும். அன்னைக்கு ஒரு ஆட்டு கால் எடுத்து பத்தலை, வெறும் குழம்பு தான் தெரிஞ்சுது. இன்னைக்கு மாதிரி வெறும் காலாக தான் இருக்குது, குழம்பு கம்மியாக தான் இருக்கும், கால் தான் நிறைய இருக்கும். வாங்க, சூப்பராக டேஸ்டாக நீங்கள் சாப்பிட்டு பார்க்க டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவீங்களாம்மா. இந்த வீடியோ நீங்கள் முழுசா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத அம்மா எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்றீங்க.
அம்மா சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Okay, tata, bye.
Tata, bye, see you. வாங்க சாப்பிடலாம்.